அருள்மிகு ஸ்ரீமத் பொன்னம்பல சாமிகள், அருள்மிகு ஸ்ரீமத் பொன்னம்பல சாமிகள், ஸ்ரீமத் இளைய பொன்னம்பல சாமிகள் 5 பேர் ஜீவசமாதியாக இடம். அனைவரும் வருக வருக வருக. நன்றி நன்றி நன்றி. அருள்மிகு SEMBAKKAM சர்க்குரு ஸ்ரீமத் பொன்னம்பல சுவாமிகள் ஜீவசமாதி மகா குரு பூஜை அழைப்பிதழ் உங்களுக்காக. சென்னை திருப்போரூர் செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை திருப்போரூர்லேருந்து செங்கல்பட்டு செல்லும் வழியில் அருள்மிகு சித்தர் பொன்னம்பல சுவாமிகள் SEMBAKKAM என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. சாமிகளோட தொடர்புடையவர்கள் சென்னை மயிலாப்பூர் குழந்தைவேல் சாமிகள், அவருடைய சீடர் முத்தையா சாமிகள், வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி, வள்ளலார் போன்ற பெரும் ஞானிகள் எல்லாம் சாமிகளுடைய வரலாற்றோட தொடர்புடையவர்கள். இவருடைய மகன், பேரன் மற்றும் சீடர்கள் அனைவரும் மொத்தம் 5 பேர் ஒரே இடத்தில் ஜீவசமாதியாக இருக்கிற இடம் சென்னை திருப்போரூர் SEMBAKKAM ஸ்ரீமத் பொன்னம்பல சாமிகள் ஜீவசமாதி திருமடாலயம். மகன் இளைய பொன்னம்பலம் சாமிகளுக்கு சிறப்பான குரு பூஜை மார்கழி மாதம் நடைபெறும். இன்னல் களைகின்ற பூவடி அது செம்பை ஸ்ரீமத் பொன்னம்பல சாமிகளின் சேவடி. SEMBAKKAM THIRUPORUR வட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் போட்டிருக்காங்க. ஸ்ரீமத் பொன்னம்பல சுவாமிகள் திரு அவதாரம், தவம் செய்து வரம் பெற்ற திருப்பிள்ளை, சிதம்பரம் பயணம், கல்வி கற்றல், தந்தைக்கு உபதேசித்த தனையன், வீர சைவ தீட்சை பெறுதல், சுவாமிகள் நெசவு தொழில் மேற்கொள்ளல், தந்தைக்கு சமாதி செய்தல், ஸ்ரீ மாதா அன்னபூரணியின் இன்னருள். இந்த விவரம்லாம் நான் தனியாக இன்னொரு காணொலி போடுறேன். இப்போது குரு பூஜை அழைப்புக்காக இதெல்லாம் உங்களுக்கு தகவலாக கொடுக்குறேன். தந்தை சமாதி அருகே தவக்குடி அமைத்தல், சிவ பரத்தத்துவத்தை நிலைநாட்டல், பிடாரி செல்லியம்மன் மூக்கை உடைத்தது, இறந்தவரை போல் நடித்தவனை இழக்க வைத்தது, இறக்கும் தருவாயில் இருந்தவனை எழுப்பியது, வராகி பக்தனை முருக பக்தனாக மாற்றியது. இப்போ எல்லாம் புதுசு புதுசாக வராகி வராகின்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி பிரத்யங்கரான இருந்தது, இப்போ வராகி என்னமா போங்கப்பா. சர்க்குருவின் அருள் பெற்ற சீடர் கதிர்வேல். இந்த சீடருக்கும் இங்கேயே ஜீவசமாதி இருக்குது.
உளுந்தூர்பேட்டை முத்துசாமி செட்டியாருக்கு அருள் செய்தது. திருமேனிலிங்க சுவாமிகள் வரலாறு பழனிசாமி. திருமேனிக்கு திருவண்ணாமலை தரிசனம். திருமேனிக்கு சாமிகள் வைத்த சோதனை. 10 வகை தீட்சை முறைகளை அவர் வழங்கியிருக்காரு தன்னுடைய சீடர்களுக்கு. மயிலாப்பூர் சித்திரக்குளம் ஸ்ரீ முத்தையா சாமிகள் அருளிய சின்மய தீபிகை என்ற நாண நூலை வடலூர் அருட்பிரகாச வள்ளல் ராமலிங்க சாமிகள் பதிப்பாசிரியராக இருந்து மீண்டும் வழக்கொழுக்கத்தை பதிப்பித்தார் என்றால் முத்தையா சாமிகள் நாணத்தின் உச்சியில் வீற்றிருந்தார் என்று சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வள்ளலாரின் நாண வாழ்க்கைக்கு கைவிழாக திகழ்ந்தது சின்மய தீபிகை என்பது முற்றும் பொருந்தும். இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை தரிசனம், வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி. இப்படி இந்த பொன்னம்பல சாமி ஜீவசமாதியை பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவசமாதிகளையும் தரிசித்த பயன் கிடைக்கும். அதிகமாக பிரபலம் ஆகாமல், அதிகமாக விளம்பரம் இல்லாமல் ரொம்ப அருமையாக எளிமையாக இருக்கிற இடம். தவத்திற்கும் தியானத்திற்கும் திருமூலர் சொன்ன முறையில் எப்படி தவம் செய்ய ஜீவசமாதி பண்ணணுன்றதுக்கெல்லாம் இங்கே வந்து ஒரு வழிமுறையை கொடுத்துருக்காங்க இந்த வரலாறுல. இதை கடைபிடிச்சா நல்லது. நிறைய பேருக்கு சூழ்நிலை காரணமாக பல விதமாக பண்ணிடுறோம். இளைய பொன்னம்பல சாமிகள் வாழ்க்கையும் அவர் நிகழ்த்திய அற்புதங்களும். மார்கழி மாதம் பூராட நட்சத்திரத்தில் இளைய பொன்னம்பல சாமிகள் குரு பூஜை நடைபெறுகிறது. மாசி உத்திராடத்தில் பொன்னம்பல சாமிகளுக்கு குரு பூஜை நடைபெறுகிறது. அதாவது இந்த ஆண்டு வந்து மார்ச் மாதம் 5ஆம் தேதி, மார்ச் மாதம் 6ஆம் தேதி புதன்கிழமை நடைபெறுகிறது மாசி உத்திராடம். அந்த முறையில் அனைவரும் வருக, சாமியுடைய அருள் பெறுக. ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா என்னலா கோடி சித்தர்கள் அருளை நீங்கள் எளிமையாக பெற முடியும். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சென்னை திருப்போரூரிலிருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் SEMBAKKAM கிராமத்தில் அருள்மிகு SIDDHAR PONNAMBALASAMYGAL JEEVASAMADHI குரு பூஜை 6ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024. 9094498845 9840224400. அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. YOGADHANDAM PON PARTHASARATHY VADAPALANI CHENNAI. சித்தருடைய குரு பூஜை தகவல்களுக்கு தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனைக்கு தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding daily in Abhijit night between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும்
250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.